மனித உரிமை மீறப்பட்ட நாட்டில், மனித உரிமை மீறப்பட்ட நாட்டில் எமது போராட்டத்துக்கு எமது சகோதரர்கள் சகோதரிகளே வலு சேர்த்து தர வேண்டும். ஏனெனில் நாங்கள் இறந்தவர்களை தேடவில்லை. எமது உறவுகளை இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்டும் இராணுவத்தால் இழுத்துச் செல்லப்பட்டும் வீடு வீடா புகுந்து வேனிலே கடத்தி செல்லப்பட்ட உறவுகளின் பெற்றோர்கள், மனைவி, சகோதர சகோதரிகள் தான் இந்த போராட்டத்திலே எமது உறவை தேடிக்கொண்டிருக்கின்றோம். அனைவரும் எமக்கு இந்த ஒத்துழைப்பை தந்து எமது உறவை வெயில் என்றும் பார்க்காமல் எமது உறவுகள் எங்கள் கைக்கு எப்ப வந்து கிடைப்பார்கள் என்று ஒரு ஆவலோடு
அம்மாட குடிய வண்டி உங்களுக்கு நடக்குது. நட தனிப்பு வந்தாலும் கரைச்சல்.
மரிய சுரேஷ் ஈஸ்வரி, நான் முல்லைத்தீவு மாவட்டம். இன்று மனித உரிமைகள் மீறப்பட்ட நாளாக பத்தாம் தேதி இருக்கின்றது. எமது நாட்டிலே மனித உரிமைகள் மீறப்பட்ட நாளாகத்தான் நாங்கள் இதை எடுத்துக்கொண்டு எட்டு மாவட்டத்தை சேர்ந்து கிழக்கிலே மட்டக்களப்பிலேயும் வடக்கிலே அஞ்சு மாவட்டம் சேர்ந்து வவுனியாவிலேயும் இந்த போராட்டத்தை நாங்கள் தேடுகின்றோம். பதிமூன்று வருடமாக எமது உரிமைக்காகவும் உயிர்களுக்காகவும் நாங்கள் தேடிக்கொண்டிருக்கின்ற போராட்டத்திலே எந்த ஒரு விடுதலையும் எமக்கு கிடைக்கல என்ற சூழலிலே வந்து நாங்கள் பாதிக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்கள் வீதி வீதியாக போராடியும் இந்த சர்வதேசத்தாலை இல்லாட்டி எமக்காக தேடலிலே யாரும் ஈடுபட்டு எமது உரிமையை பெற்றுத்தரையில்லை. இன்று சர்வதேச மனித உரிமைகள் தினம் என்பது என்ன தினம்? எல்லோருக்கும் கிடைக்கப்பட்ட உரிமைகளுக்கான தினம். அன்று இலங்கையில மட்டும் எமக்கான நீதி கிடைக்காம நாங்கள் மனித உரிமைகள் தினம் என்று சொல்லி எந்த சந்தர்ப்பத்திலேயும் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இதை மறுதளிக்கிறோம். எமக்கான உரிமைகள் நிச்சயம் எமக்கு கிடைக்க வேணும். இந்த மனித உரிமைகள் தினம் என்றது எல்லா சந்தர்ப்பத்திலேயும் இருக்கு. இப்ப மனிதர்கள் நாங்கள் வலிந்து காணாமையாக்கப்பட்ட உறவுகளுக்காக மட்டும் இல்லாமல் மனிதர்கள் மறைமுகமாகவும் கடத்தப்பட்டு தமிழர்களின் உரிமையை தமிழர்களின் உரிமையை தமிழர்களின் உரிமையை கடத்தி காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் வீடு வீடா ராணுவத்தால் இழுத்துச் செல்லப்பட்ட உறவுகள், குடும்பம் குடும்பமா இறுதி யுத்தத்தில் கையளிக்கப்பட்ட உறவுகள், குடும்பம் குடும்பமா இறுதி யுத்தத்தில் கையளிக்கப்பட்ட உறவுகள், கடத்தி செல்லப்பட்ட உறவுகள், காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள், கைது செய்யப்பட்ட உறவுகள்.
பேர் சிவானந்தன் ஜெனிதா. நான் வவுனியா மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் செயலாளராக உள்ளேன். இன்றைய தினம் சர்வதேச மனித உரிமைகள் தினமாக பிரகடனப்பட்டிருக்கிறது. ஆனால் ஸ்ரீலங்கா தேசத்தில் நாம் ஒரு தமிழினமாக இருந்து கொண்டு எமது இனத்திற்காக மனித உரிமைகள் மீறப்பட்டுக் கொண்டே தொடர்ச்சியாக இருக்கின்றது. நாம் அந்த மனித உரிமை மீறல்களுக்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம். இதுவரை காலமும் எமக்கு இந்த மனித உரிமை மீறல்களுக்கான மனித உரிமைக்கான சாத்தியங்கள் எமக்கு கிடைக்கப்படவில்லை. எனவே அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் நாம் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை வடக்கு கிழக்கில வடக்கிலும் கிழக்கிலும் வடக்கு மாவட்டத்திலே யாழ் மா வவுனியா மாவட்டத்திலே ஐந்து மாவட்டங்களும் சேர்ந்து இந்த பேரணியை முன்னெடுத்திருக்கின்றோம். அதே போன்று கிழக்கு மாவட்டத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே அந்த பேரணியை முன்னெடுத்திருக்கின்றார்கள். எனவே இந்த பேரணி ஊடாக நாம் தமிழர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு நாம் ஒற்றுமையாக இந்த மனித உரிமை தினத்திலே எமது உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை உலகுக்கு பறைசாற்றி எமது இனம் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காகவே நாம் இந்த மனித உரிமை தினத்திலே இந்த பேரணியை ஒழுங்கு செய்திருக்கின்றோம். நன்றி.
நிறுவனம் எதற்கு?
மனித உரிமை மீறப்பட்ட நாட்டில்
மனித உரிமை நிறுவனம் எதற்கு?
மனித உரிமை மீறப்பட்ட நாட்டில் காணாமலாக்கப்பட்டவர்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்டவர்கள் தமிழர் நிலங்களை தமிழர் தமிழர் நிலங்களை
அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே.
எமக்கு எதிர்ப்பு தினம், மனித உரிமைகள் தினம், மனித உரிமைகள் தினம், மனித உரிமை மீறப்பட்ட நாட்டில்
எதிர்ப்பு தினம், எமக்கு எதிர்ப்பு தினம், எமக்கு எதிர்ப்பு தினம். மனித உரிமை தினம் எதற்கு?
மனித உரிமை.